Chennai மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கனமழை. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்தது. மீட்பு பணிகள் நடப்பதால் விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிப்பு. புதுச்சேரியில் 17 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து உத்தரவு. வெள்ளம் அதிகம் பாதித்த பகுதிகளில் அரையாண்டு தேர்வு எழுத முடியாத நிலை இருந்தால் ஜனவரியில் தேர்வு. மற்ற பகுதிகளில் திட்டமிட்டபடி வரும் 9ஆம் தேதி தேர்வு தொடங்கும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிப்பு.
எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ, எந்தெந்த மாவட்டத்திலும் அதிகமான பாதிப்பு இருக்கின்றது, அரையாண்டு தேர்வு எழுத முடியாத சூழ்நிலை இருக்கின்றதோ, ஒரு எக்ஸாமோ ரெண்டு எக்ஸாமோ எழுத முடியாமல் போனது என்று சொன்னால் அதுவும் சேர்த்து ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் எது எதெல்லாம் விடுபட்டு போன ப்ராக்டிகல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, விடுபட்டு போன தியரட்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது ஜனவரி மாதம் நடத்தப்படும்.
வெள்ளத்தால் இடையார் பாளையத்தில் உடைந்த பாலம். கடலூர் புதுச்சேரி இடையே மாற்றுப்பாதையில் போக்குவரத்து. சேலம் ஏற்காடு சாலையில் 3 நாட்களுக்கு பின் வாகனங்களுக்கு அனுமதி. முதற்கட்டமாக இலகுரக வாகனங்கள் சென்று வருகின்றன. வடசென்னை வளர்ச்சிக்காக 1383 கோடியில் 108 திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மக்களின் விருப்பங்களை வைத்து திட்டங்களை தீட்டி வருவதாக பெருமிதம். அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் பெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறைந்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம். அவதூறு பரப்பி ஆதாயம் தேட சிலர் மலிவான அரசியலில் ஈடுபடுகிறார்கள் என குற்றச்சாட்டு.
அல்லல் படக்கூடிய மக்களுடைய வேதனைகளை அவதூறு பரப்பி ஆதாயம் தேடலாம்னு சிலர் மலிவான அரசியல்ல ஈடுபடுறாங்க.
மழை காரணமாக மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்ட மக்கள் வெளியேற்றப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் EPS புகார். இயல்பு நிலை திரும்பும் வரை மக்களுக்கான அனைத்து தேவைகளும் தடையின்றி கிடைக்க திமுக அரசு உறுதி செய்ய வலியுறுத்தல். அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்த விண்ணப்பம் மீது OPS உள்ளிட்டோரின் கருத்துக்களை கேட்க வேண்டும். 4 வாரத்தில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் ஆணை.
கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வர மீனவர்கள் 14 பேரை சிறைபிடித்த இலங்கை கடற்படை 2 படகுகளையும் பறிமுதல் செய்து விசாரணை. ஹைதராபாத்தில் புஷ்பா 2 திரைப்படம் பார்க்க அல்லு அர்ஜுன் வந்தபோது கூட்ட நெரிசல். கணவர் மற்றும் குழந்தைகளுடன் வந்த பெண் உயிரிழந்த சோகம். மகாராஷ்டிர முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார் தேவேந்திர பட்னவிஸ். பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்கின்றனர். அசாமில் உணவகங்கள், பொது இடங்களில் மாட்டிறைச்சி பரிமாறவும் சாப்பிடவும் தடை. மீறினால் 3 முதல் 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை என எச்சரிக்கை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக PSLV C-59 rocket ஏவுதல் கடைசி நேரத்தில் ஒத்திவைப்பு. சூரிய ஆய்வுக்காக இன்று ஐரோப்பிய நிறுவனத்தின் 2 செயற்கைக்கோள்களுடன் ராக்கெட் பாயும் என இஸ்ரோ அறிவிப்பு. போதைப்பொருள் வியாபாரிகளுடன் தொடர்பு. நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் துக்ளக் உட்பட 7 பேருக்கு 15 நாள் நீதிமன்ற காவல் விதித்தது அம்பத்தூர் நீதிமன்றம். ஹைதராபாத்தில் கோலாகலமாக நடந்தது நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலா திருமணம். மணமக்களுக்கு தெலுங்கு திரை பிரபலங்கள் வாழ்த்து. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிந்தது.
வடகிழக்கு பருவமழை டிசம்பரில் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சென்னை திருவொற்றியூர், ராயபுரம், காசிமேடு, வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, புது வண்ணாரப்பேட்டை, வியாசர்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. போரூர், வளசரவாக்கம், ராமாபுரம், காரப்பாக்கம், மதுரவாயல், ஆலப்பாக்கம், ஆழ்வார் திருநகர், நெற்குன்றம், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. அதேபோல சென்னை புறநகர் பகுதிகளான ஆலந்தூர் விமான நிலையம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம், சேலையூர், வண்டலூர், முடிச்சூரில் கனமழை பெய்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். ராணிப்பேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. ராணிப்பேட்டை, வாலாஜா, ஆற்காடு, காவேரிப்பாக்கம், சோளிங்கர், அரக்கோணம், நெமிலி, கலவை உள்ளிட்ட பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளான பெரியபேட்டை, நியூ டவுன், பெருமாள்பேட்டை, நேதாஜி நகர், செட்டியப்பனூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளான கண்ணமங்கலம், காட்டுக்கார்நல்லூர், ரெட்டிபாளையம் ஆகிய பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது.
விடியா அரசு என்று கூறிக்கொண்டு இருப்பவர்கள் விடியா மூஞ்சிகள் என்றும், தானும் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும் களத்தில் இருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு வயிற்றெரிச்சல் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
சென்னையில் வால்டாக்ஸ் சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் 1383 கோடி ரூபாய் மதிப்பில் 108 திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முடிவுற்ற பணிகளையும் அவர் திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், வெள்ளத்தில் இருந்து சென்னை மீண்டு வந்தது போல் புயல் பாதிப்பில் இருந்து மீண்டு வருவோம் என்றார். செயற்கை வெள்ளத்தால் அதிமுக ஆட்சியில் மக்களை தவிக்க விட்டதாகவும் அந்த காலமெல்லாம் தற்போது மலையேறி விட்டதாகவும் அவர் கூறினார்.
அவங்க வழங்கக்கூடிய நிவாரணப் பொருட்கள்ல ஸ்டிக்கர்களை ஒட்டுவாங்க. அந்த காலம்லாம் இப்ப மலையேறி போச்சு. நாம எடுத்த நடவடிக்கையால சென்னை மழை நின்ற அடுத்த நாளே மீண்டிருக்கு. மழை நின்ன உடனே நான் கொளத்தூர் தொகுதியை பார்வையிட்டப்போ அங்கிருந்த ஒரு பெரியவர் சொன்னார், முதல் முறையா தில்லை நகர், வீனஸ் நகர், செந்தில் நகர் போன்ற இடங்கள்ல வெள்ளம் வரல.
நம்பி வந்தவர்களை கைவிடாத சென்னையை வளர்த்தெடுக்க மேயராக பல்வேறு திட்டங்களை உருவாக்கிய தாம் முதலமைச்சராகவும் திட்டங்களை தீட்டி வருவதாக தெரிவித்தார்.
சந்திக்க வரக்கூடிய வெளிநாட்டு தூதுவர்கள் பல பேர் சொல்லுவாங்க, மறக்காம உன்னை நிச்சயமா சொல்லிட்டு போவாங்க, சென்னை சிட்டி எப்படி டெவலப் ஆனது, எப்படி டெவலப் ஆயிருக்க, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம்னு அவங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
தென் சென்னைக்கு நிகராக வட சென்னையும் வளர்ச்சியடைய திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறினார்.
தொடங்கி வச்ச 8 மாசத்துல அந்த 87 பணிகள்ல 29 பணிகளை முடிச்சு இன்னைக்கு மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
தானும் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும் களத்தில் இருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு வயிற்றெரிச்சல் என்றார்.
விடியலை தருவதுதான் உதயசூரியன்.
ஆனா உதய சூரியனால கண்ணுக்கு கூசுகிற ஆட்களுக்கு விடியல்னா தெரியாது. விடியல விடியல விடியாட்சின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்நாட்டை படுபாதாளத்துக்கு தள்ளின அந்த விடியா மூஞ்சிகளுக்கு என்னைக்கும் விடியவே முடியாது. அது விடியவே முடியாது.
அவதூறு பரப்பி ஆதாயம் தேட சிலர் மலிவான அரசியலில் ஈடுபடுகிறார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.